எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு ஜூட் ப்ராடக்ட் மேக்கிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பதிமூணு நாளுமே பதிமூணு நாளுமே வந்து நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளையிலேருந்தே ஆரம்பிக்குது. இப்போ தான் இதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிது. ஸோ லேட் ஆயிடுச்சு போஸ்ட்போன் பண்ண போஸ்ட் போட. இது வந்து அஃபிஷியல் இமேஜ், ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். எங்கே சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு திருச்சி மாவட்டத்தில் சொல்லித்தராங்க. ஜூட் பேக்கு அப்புறம் ஜூட் ப்ராடக்ட்ஸ்ன்னு நிறைய இருக்குது இல்லையா, அதெல்லாமே கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். திருச்சியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இருநூற்றி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், கான்வென்ட் கிளை மாடியில், மேலப்புதூர். நீங்கள் மேலப்புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. இல்லைனா ஜோசப் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டு அதை வச்சு நீங்கள் போய்க்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, voter I D xerox, bank passbook ஜெராக்ஸில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அஞ்சு, பேன் கார்டு, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனோட டிசி எல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணுங்கள். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். இது வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பரு, இதுக்கு முன்னாடி வந்தது லேண்ட்லைன் நம்பரு. இந்த கோர்ஸ் மூலயமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க டீ பிரேக் அப்போ. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் அமைக்கிற மாதிரி இருந்தால் தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, அதை வந்து எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி வாங்க முடியுங்கிறது சொல்லிக் கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.